நீட்டாக பசங்க வேலை முடிச்சிட்டாங்களாட்டுக்குது. எல்லாம் சின்ன சின்ன வண்டிங்களா பிடிச்சி டிசைன் டிசைனாக. என்ன மிச்சர் முறுக்கு இது மிட்டாய் கடை, பிஸ்கட் பாக்கெட் வண்டி. ஆ? உள்ள எல்லாம் மூணு அடுக்கு எல்லாம். இந்த பக்கம் ஒரு டோரு, இந்த பக்கம் ஒரு டோரு, இந்த பக்கம் ஒரு டோரு. என்ன பண்ணுறாங்க? வண்டி வேலை ஆயிடுச்சா? வேலை ஆயிடுச்சா? பிஸ்கட் வண்டி அதான் பிஸ்கட்டு, மிச்சரு, மளிகை கடை சரக்கு எல்லாம். ஆ? இதுக்குள்ள ரெண்டு அடுக்கு. ஃபேஸ்புக்கில் போடணும் மாமா. என்ன ஆனந்து?
வெளிநாட்டுல இருந்து ஒரு வண்டி இது வந்தா பரவாயில்ல.
வெளிநாட்டிலேருந்து வரணுமா? போட்டலாம். ஃபேஸ்புக்கில், யூடியூப்லேயே போட்டுக்கலாம். அது இவர் தான் டைரக்டர், ரெண்டு பேரும் டைரக்டர். டைரக்டர் எல்லாம், அசிஸ்டண்ட்டு, ஒர்க்மேனு எல்லாம் அவங்க தான்.
பாய், வாட்ச் எந்த ஊர் வாட்சுங்க பாய்?
கல்யாணத்துக்கு போனேன், கட்டிட்டு வந்தேன். மூணு கதவா? மூணு கதவா? அது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று. என்ன ஏத்துறது? என்ன ஏத்துறது? Biscuit company. வேலை ஆகட்டும், பார்க்கலாம். நீட்டாக பசங்க வேலை முடிச்சிட்டாங்களாட்டுக்குது. எல்லாம் சின்ன சின்ன வண்டிங்களா பிடிச்சி டிசைன் டிசைனாக. என்ன மிச்சர் முறுக்கு இது மிட்டாய் கடை, பிஸ்கட் பாக்கெட் வண்டி. ஆ? உள்ள எல்லாம் மூணு அடுக்கு எல்லாம். இந்த பக்கம் ஒரு டோரு, இந்த பக்கம் ஒரு டோரு, இந்த பக்கம் ஒரு டோரு.